காஞ்ச மண் தக்காளி விட்டு காரக்குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: புளி இதை மாதிரி ஊற வச்சுருங்க. உப்பை சேர்த்துருங்க. நல்லா ஊறின பிறகு நல்லா கரைச்சிக்கோங்க புளியை. இதை மாதிரி நல்லா கரைச்சிருங்க. நிறைய புளி போடாதீங்க, கொஞ்சமாக போடணும். இதை மாதிரி வெடிக்கட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா கரைச்சி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், காஞ்ச மண் தக்காளி, வெங்காயம், தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிருங்க. இப்போ கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே இந்த மண் தக்காளி சேர்த்துருங்க. இதை மாதிரி ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். மண் தக்காளி கசக்கும்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது சா காரக்குழம்புலேருந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது மென்று சாப்பிடும்போது இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கும் அது சாப்பிடும்போது. இப்போ தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம், சும்மா ஒரு வதக்கு போதும், அவ்வளோதான். இப்போ கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த புளி எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா இதை மாதிரி கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, கொதிக்கட்டும். இந்த குழம்பு கெட்டே போகாது, மறுநாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். சுண்ண பிறகு நம்ம இறக்கிடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இதை சுட சுட சாப்பிட்டேன்னு வச்சிங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மண் தக்காளி நம்ம கடித்து சாப்பிடும்போது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான், திக்காயிடுச்சு. இப்போ நிறுத்திடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுதில்ல, உடனே போய் வச்சு பாருங்க. ரொம்ப ஈஸி, டக்குன்னு வச்சு முடிச்சிடலாம் இந்த குழம்பு. ஆனால் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது இந்த குழம்பு, அவ்வளோ நல்லாயிருக்கும்.